Two thousand eleven to nineteen வந்து கோல்டை பற்றி யாருமே பேசல. அப்போ வந்து gold ஏறவே இல்லை. Twenty to thirty percent fall இருக்கும். கோல்டும் நிஃப்டி கம்பேர் பண்ணும்போது ரேஷியோ வந்து ஸ்டாக் மார்க்கெட் ஏறதுக்கு அட்வான்டேஜாக இருக்குது. Gold வந்து உங்களுக்கு ஃபிக்ஸடாக எதுவும் இன்கம்னு தராது. அண்ட் அது கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆனதால இனிமேல் கொண்டு வர மாட்டாங்கன்றது தான் எல்லாருக்கும் தெரியுது. எஃப்டி போட்டிங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட்லேருந்து ஆரம்பித்து ஒரு இப்போதைக்கு ஒரு ஆறு ஆறரை பர்சன்ட் வரைக்கும் கிடைக்குது. இந்த மாதிரி எதுவுமே ஜென்ரேட் ஆகாமல் இருந்தால் வேஸ்ட். பட் ஆனால் ரியல் எஸ்டேட் வந்து ஒம்பது பத்து பர்சன்ட்ல கம்பவுண்டிங் ஆகுது லாங் டேர்மில். இப்போ அண்ணா நகரில் ஒம்பது பத்து பர்சன்ட் ஏறுமானா கிடையாது. பட் ஆனால் ஆவடி தாண்டி அந்த ஏரியாலாம் அந்த டைடல் பார்க் வரப்போகுதுன்னொன்னே எனக்கு வந்து ஒன்றுமே தெரியல, ஆனால் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் போடலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்போவுமே நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கட்டும், ஈக்விட்டியில் உங்களோட எக்ஸ்போஷர் வச்சுக்கோங்க, ஈக்விட்டினால தான் லாங் டேர்மில் வெல்த் பில்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் சினாரியோ பார்த்தோன்னா gold வந்து ஆல் டைம் ஹையில் இருக்கிறத பார்க்குறோம். பெங்களூரில் தான் ஹவுஸ் ரெண்டெல்லாம் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது இப்போ சென்னையிலேயே அந்த நிலைமை தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம ஈக்விட்டிக்கு ரொம்ப அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா? ஈக்விட்டியை விட்டுட்டு கோல்டோ இல்லை ரியல் எஸ்டேட்டோ இந்த மாதிரி அசட் கிளாஸில் கூட ஒரு அந்த அளவுக்கு ஸ்கோப் இருக்கா அப்படிங்கிற டவுட் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ ஈக்விட்டி எக்ஸ்போஷரே இல்லாமல் லாங் டேர்மில் ஒரு வெல்த் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது பாசிபிளா சார்?
ஈக்விட்டி ஏன் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னாங்கன்னா, ஈக்விட்டியோட டாக் இந்த மாதிரி பேசுறது, இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசுறது, இல்லை அட்வைசர்ஸ் பேசுறது லாஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் தான் ரொம்பவே அதிகமாச்சு. இல்லைன்னா சோஷியல் மீடியாவில் நிறைய பே பேசு பொருளாச்சு. ஏன்னா இந்த டைம் லைனில் தான் எஃப்டி ரேட்ஸ் குறைஞ்சிது. ஸோ எஃப்டியோட ஆல்டர்னேட்டிவ் என்ன? அண்ட் ஸ்டாக் மார்க்கெட் ஏறுச்சு. நீங்கள் எப்போ ஒரு டாக் அதிகமாக இருக்குன்னா ஸ்டாக் மார்க்கெட் ஏறும்போது அதை பற்றி நிறைய பேசுகிறோம். அதுக்கப்புறமா இப்போ gold ஏறுறதுனால கோல்டை பற்றி நிறைய பேசுகிறோம். ஆனால் கோல்டும் தங்கம் வீடு நிலம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யாரும் சொல்லித்தர தேவையில்லை. சின்ன வயசுலேருந்தே எல்லாருக்கும் ஒரு ஆசை வந்து நமக்குன்னு ஒரு வீடு, எனக்குன்னு ஒரு வீடு இருக்கணும்னுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நிலமாவது சொந்தமாக இருக்கணும். அதே மாதிரி தங்கமும் கொஞ்சமாவது வீட்டில் இருக்கணும்னுவாங்க. ஸோ இது வந்து இதனால தான் இதை பற்றி பேசாமல் ஈக்விட்டியோட எக்ஸ்போஷர் ரொம்ப அதிகமாக இருந்தது. அண்ட் இதே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அட்வைசர் சொல்கிறது அசட் அலோகேஷன். அசட் அலோகேஷன்னா gold வீட்டில் எவ்வளோ இருக்கணும், அப்புறமா அதே போர்ஷன் எமர்ஜென்சி ஃபண்டுன்னும் போது கேஷாக வச்சுக்கோங்க, எஃப்டியில் மெயின்டைன் பண்ணுங்கள், இல்லை லிக்விட் ஃபண்டு, இது எல்லாமே வந்து கேஷ் பொ பொசிஷன் தான். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் வந்து ரியல் எஸ்டேட் பை டிஃபால்ட் யார் சொன்னாலும் அது நம்ம வீட்டில் எல்லாரும் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ ரியல் எஸ்டேட் தாண்டி gold கொஞ்சம் வீட்டில் இருக்கும். அப்போ ஈக்விட்டி மட்டும்தான் நிறைய பேருக்கு வந்து இன்னும் பெனிட்ரேஷன் இந்தியாவில் வந்து சிங்கிள் டிஜிட் தான் கம்பேர்ட் டு யூஎஸாக இருக்கட்டும் மற்ற நாடாக இருக்கட்டும். ஸோ அதனால தான் ஈக்விட்டியோட ஸ்ட்ரெஸ் அதிகமாக சொல்ல வேண்டியிருக்கு. அண்ட் ஈக்விட்டி வந்து உங்களுக்கு எல்லா வருஷமும் ஏறும்னு யாருமே ப்ராமிஸும் பண்ணது கிடையாது. டெட் போர்ஷன், இந்த எஃப்டி, போஸ்ட் ஆஃபீஸ் இது எல்லாமே வந்து அவங்க என்ன எழுதி கொடுக்குறாங்களோ இது வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே இவ்வளோ வரும் அப்படின்னா அது இருக்கும். அது கிட்டத்தட்ட பாண்டு பேப்பரில் கொடுக்குற கணக்கு அது. பட் ஆனால் ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஏறும் இறங்கும். அண்ட் லாங் டேர்மில் தான் உங்களுக்கு வந்து மினிமம் ஃபைவ் இயர்ஸ் இல்லாமல் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இல்லாமல் ஈக்விட்டி வராதிங்கன்னு தான் ஒரு எந்த ஒரு நல்ல அட்வைசர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஈக்விட்டி இல்லாமல் வெல்த் கிரியேட் பண்ண முடியுமான்னா பண்ணலாம், பட் டைம் லைன் அதிகரிக்கும். அந்த ரூல் ஆஃப் செவன்ட்டி டூ சொல்லுவாங்க. இப்போ ஈக்விட்டி பன்னெண்டு பர்சன்ட் எடுத்தாலே ஆறு வருஷத்தில் டபுள் ஆகுது. இப்போ நீங்கள் அதே டபுள் ஆகுறது வெல்த்னா நான் நூறுரூபா இரநூறுபாய் ஆயிடுச்சுன்னா, அப்போ நீங்கள் நூறுரூபா போட்டு இரநூறுபா ஆகிறதுக்கு வந்து ஆறு வருஷத்தில் ஆகுது. இதுவே நீங்கள் எஃப்டியில் போட்டிங்கன்னா ஆறு பர்சன்ட் இப்போது கிட்டத்தட்ட ஒரு அதே பன்னெண்டு வருஷம் ஆகும். So double the years. So நீங்கள் பன்னெண்டு வருஷம் வெயிட் பண்ணி அந்த டபுள் ஆகும்போது விலைவாசி ஏறி இருக்கும். அப்போ அது பத்தாது. அதனால தான் விலைவாசியை கம்பேர் பண்ணும்போது எது குயிக்காக உங்கள் வெல்த்து பில்ட் பண்ணும் அப்படின்னா இதுதான். அண்ட் ரியல் எஸ்டேட்டும் வெல்த் பில்ட் பண்ணும். நல்ல இடத்துல டயர் டூ டயர் த்ரீ மாதிரி சிட்டியில் கரெக்டான பொசி நல்ல விஷயம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ரியல் எஸ்டேட், Gold வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக இதெல்லாம் வந்து அந்தந்த டைம்லைன் எல்லா எந்த அசட் கிளாஸாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட டைமில் நல்லா குயிக்காக ஏறும். பட் லாங் டேர்மில் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக பெரிய வெல்த்து க்ரியேட் பண்ணோன்னா, குயிக்காக க்ரியேட் பண்ணோன்னா ஈக்விட்டி மட்டும்தான். பேஸ்ட் ஆன் நம்ம டேட்டா வச்சு தான் சொல்கிறோம்.
கோல்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அசட் அலோகேஷன் பற்றி பேசுனீங்க. அசட் அலோகேஷனில் நிறைய பேர் ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் போர்ட்ஃபோலியோவில் Gold அலாட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ்னு வச்சுட்டா கூட நம்ம கோல்டை கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோமா சார்? ஏன்னா டெய்லி டெய்லி Gold வந்து அதிகமாக நியூ ஹையை ரீச் பண்ணுறதை பார்க்குறோம். ஸோ கோல்டுக்கான இம்பார்ட்டன்ஸை நம்ம குறைச்சிட்டே வரோமா?
Two thousand eleven to nineteen வந்து கோல்டை பற்றி யாருமே பேசல. அப்போ வந்து Gold ஏறவே இல்லை. Thirty three thousand ten carat போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அது கிராஸ் ஆகிறதுக்கு ஒரு ஒம்பது வருஷம் ஆச்சு. அதே மாதிரி நைன்டீன் செவன்ட்டீஸ்லேருந்து nineties nineties two thousand break பண்ணுற வரைக்கும் Gold ஏறவே இல்லை. அந்த செவன்ட்டீஸ் டு எயிட்டிஸ் வந்து இன்ஃப்ளேஷன், யூஎஸ் இன்ஃப்ளேஷனால் நல்லா ஏறிச்சு. அதுக்கப்புறம் எயிட்டிஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா Gold ஏறவே இல்லை. மறுபடியும் அந்த டூ தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ் செவனுக்கு அப்புறம் தான் ஏறவே ஆரம்பிச்சது. ஸோ இந்த மாதிரி prolonged period of consolidation and இது வந்து கோல்டில் உண்டு. அந்த டைம் பீரியடில் நம்ம ந கோல்டை வந்து விற்க மனசு இல்லாமல் அப்போ வச்சுருந்தாங்க. Gold ஆஸ் அன் ஆர்னமெண்ட் வந்து ஃபேமிலியில் நம்ம கல்ச்சரில் இருக்கிறதுனால அது டிஃபால்ட்டாக வாங்கிட்டு இருந்தோம் அந்த டைம் பீரியட் நைன்டீன் செவன்ட்டீஸ்லேருந்து டூ தௌசண்ட் டென் வரை. அதுக்கப்புறம் தான் ஏற ஆரம்பிச்சது. ஸோ அதுவே அதுவே டூ தௌசண்ட் லெவனுக்கு அப்புறம் சேச்சுரேட் ஆகி ரொம்ப ஏறினதுனால நின்றுச்சு. திருப்பி ஒரு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல பீக் போச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு twenty to thirty percent fall இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கன்சாலிடேஷன், அது எவ்வளோ வருஷம் இருக்கும்னு தெரியாது. இந்த மாதிரி வந்து Gold இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ இருக்கிற டேட்டா வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே Gold அவாய்ட் பண்ணுங்க வாங்காதீங்கன்னு சொல்லலை. நீங்கள் வீட்டில் எப்படியும் தங்கம்னு அம்மா கிட்ட கல்யாணம் கல்யாணம் ஆகும்போது குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா ஒரு நல்ல காரியத்துக்கும் நம்ம Gold எவ்வளோ விலையாக இருந்தாலும் கொஞ்சமாவது வாங்குறோம். அப்போ வாங்கும் போது உங்களோட ஓவரால் அசட் கிளாஸில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட், ஏன்னா இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜிங் தான். இப்போ ஏறிடுச்சு. மேபி இப்போ நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்ட் வச்சிருந்தது தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டாக கூட ஏறி இருக்கும் அசட்டில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனதில். பட் ஆனால் இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு இதே மாதிரி இதே தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது.
சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் gold வந்து இவ்வளோ பர்சன்டேஜ். இப்போ நீங்கள் இதுவே ஈக்விட்டி அதிகமாச்சுன்னா அதை ஷிஃப்ட் பண்ணி கோல்டில் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இதுதான் ப்ராப்பர் அசட் அலோகேஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம டேட்டா பார்த்தோன்னா அதனால தான் ஒரு இது ஒரு தம் ரூல் தான், டுவெண்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் சொல்லுவாங்க, ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட். இப்போ gold இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா கரெக்டாக வச்சு வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு டூ இயர்ஸில், பட் ஆனால் அதை எக்ஸிட் பண்ணுவோமா அப்படின்னா பண்ண மாட்டோம். இப்போ நம்ம எல்லா பணத்தையும் போய் போட்டு எக்ஸிட் பண்ணுவோமானா பண்ண மாட்டோம். இப்போ இருக்கிற டைம் லைனில் gold வெர்சஸ் ஈக்விட்டி அப்படின்னு போனீங்கன்னா ஈக்விட்டி வந்து வேல்யூவேஷன் வைஸ் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் compared to gold equity enter ஆகிறது நல்லதுன்னு சொல்லுவோம்.
நீங்கள் gold அலோகேஷன் சொல்லும்போது நம்ம வீட்டில் இருக்கிற நகைகளையும் இன்க்ளூட் பண்ணி கால்குலேட் பண்ண சொல்கிறீங்களா அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது?
அது விற்க மாட்டோம். பட் ஆனால் அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தான் நிறைய பேர் வாங்குறாங்க. ஜுவல்லரின்னு வாங்குறது வச்சுருக்கிறத தாண்டி இப்போ கல்யாணத்தப்போ வாங்குறது போடுறது, அது இல்லாமல் எப்பப்பெல்லாம் ஜுவல்லரியாக வாங்குறாங்க நிறைய பேர் ஜுவல்லரியாகவே இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது எப்போ இருந்தாலும் யூஸ் ஆக போகுது, இல்லைன்னா அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வாங்குறாங்க. ஸோ அது இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் வாங்குனீங்கன்னா அதை கன்சிடர் பண்ணுங்கள். ஜுவல்லரி நான் வந்து போட்டுறதுக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன் அப்படின்னா அது வேணால் எடுத்து வச்சுருங்க. So it's up to individual. நம்ம தனியாக அதை மொத்தமாக கன்சிடர் பண்ணாலும் சரி. அப்படி இல்லை இனிமேல் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக gold இடிஎஃப் வாங்குறாங்க, gold காயின் வாங்குறாங்க. இருபது வருஷம் கழித்து பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு இப்போத்துலேருந்தே gold காயின் சேர்க்குறாங்க. ஸோ இது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ அதனால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் வாங்குற gold மட்டுமே கூட கன்சிடர் பண்ணிக்கோங்க. அது ஃபிஃப்டீன் பர்சன்ட். அண்ட் ஜுவல்லரின்னு வீட்டில் இருக்கிறது வந்து எல்லாருமே டெய்லி யூஸ் பண்ணுறாங்களான்னா கிடையாது. மோ எல்லா நிறைய பேர் வீட்டில் ஒன்று லாக்கரில் இருக்கும், இல்லை பேங்க் லாக்கரில் இருக்கும். அதுவுமே வந்து அவசரத்துக்குன்னா நிறைய பேர் நகையை அடமானம் வச்சு வீடு வாங்குறவங்களாம் இருக்காங்க, டவுன் பேமெண்ட் கட்டுறவங்களாம் இருக்காங்க. நம்ம நிறைய வீடியோவில் பார்த்து பார்க்குறோம். ஸோ அப்போ வந்து மோஸ்ட்லி நகை வாங்குறது எதுக்குன்னா அவசரத்துக்கு வைக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு, அந்த தாட் ப்ராசஸ். அதனால தான் மொத்தமாக அதையும் கன்சிடர் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன்.
டூ தௌசண்ட் லெவன்லேருந்து நைன்டீன் வரைக்கும் gold பெருசாக ஏறலை, ஒரு கன்சால்டேஷனில் இருந்ததுன்னு சொல்கிறீங்க. ஆனால் gold பெரிய லெவலில் இறங்கியிருக்கா சார் his இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில்? ஏன்னா நம்ம மார்க்கெட் வந்து இந்த வருஷத்துலேயே ஒரு டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் இறங்கியிருந்தது. கோவிட் டைமில் மார்க்கெட் பயங்கரமாக கிராஷாக இருந்ததாக பார்த்தோம். கோல்டுக்கும் இதே மாதிரி நடந்திருக்கா?
இறங்குச்சானா thirty three thousand ten carat சொன்னோம், அது twenty four twenty five or twenty six twenty four to twenty six thousand வரைக்கும் குறைஞ்சிது, திருப்பி ஏறிடுச்சு. இப்போ எப்படி ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிராஷ் ஆகி குறைஞ்சாலும் ஜீரோக்கு வராது. ஸோ டூ தௌசண்ட் எயிட்லலாம் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்லேருந்து எயிட் தௌசண்ட் வந்தது, அதுக்கப்புறமா திருப்பி ஏறிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி டூ போய் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்துச்சு, twenty five twenty six thousand வந்துச்சு சென்செக்ஸ், திருப்பி ஏறிடுச்சு. ஸோ அதே மாதிரி கோல்டும் thirty three thousand ten carat போய் twenty six thousand twenty five thousand வந்து திருப்பி ஏறிச்சு. அந்த இடத்துல டுவெண்ட்டி எயிட் போகும், டுவெண்ட்டி செவன் வரும், டுவெண்ட்டி நைன் போகும். அதுக்கப்புறம் அந்த பிரேக் பண்ணுறதுக்கு சப்ளை டிமாண்டு, இன்னும் நிறைய ரீசன்ஸு, அப்புறம் யூ டாலரோட ஸ்ட்ரென்த்தனிங், இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் சொல்கிறாங்க. இப்போ வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் நிறைய மேக்ரோ கண்டிஷன், இப்போ tariff war, Ukraine Russia, Israel Iran, இது மாதிரி நிறைய கலவரங்கள் பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்குன்னா அப்போ வந்து சேஃப் ஹெவன்னு போவாங்க. டீ டாலரைசேஷனும் இப்போ ஒரு அடிஷ்னல், அதாவது ஒன்று ஏறும் போது நம்ம ஏன் ஏறுதுன்றதுக்கு நிறைய ரீசன் சொல்லலாம். இறங்கும் போதும் அதே மாதிரி அதுக்கு எது பாசிட்டிவாக சொன்னோமோ அதே இறங்குறதுக்கும் சொல்லுவாங்க. ஸோ அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்பவே ஏறிடுச்சு. அண்ட் கோல்டும் நிஃப்டி கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்கிற க ரேஷியோ வந்து நிஃப்டிக்கு, அதாவது ஸ்டாக் மார்க்கெட் ஏறுறதுக்கு அட்வான்டேஜாக இருக்குது. அதனால் இப்போதைக்கு நீங்கள் யாராவது as an investment gold versus equity அப்படின்னு போனாங்கன்னா ஈக்விட்டி என்டர் ஆகிறது நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க.
அடுத்தது Real estate. ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷனில் இருந்தவங்க ரிட்டையர்மெண்ட்னாலே சொந்தமாக ஒரு வீடு வாங்கி வாடகைக்கு கொடுத்துடலாம், அந்த வாடகை வருமானம் நமக்கு ஹெல்ப் பண்ணும் தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் சமீப காலமாகவே நீங்கள் ஒரு வீட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நினச்சிட்டு ஒரு வீடு வாங்குறது வந்து அவ்வளோ உங்களுக்கு அந்த வீடு அப்ரிஷியேட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வீட்டினோட வாடகைலாம் ரொம்ப ஜாஸ்தியாக ஏறிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இன்னும் ஃபியூச்சரில் நம்ம பார்க்கும்போதும் இதே ட்ரெண்ட் தான் ஃபாலோ ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு எஸ்டபிள்யூபி டிபெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த வாடகை நான் வாங்கி அதன் மூலமாக நான் என்னோட இன்கம் ஜென்ரேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது ஒரு கரெக்டான விஷயமா தானே தெரியுது.
இப்போ நீங்கள் ஒரு கோடி ரூபாய் எஸ்டபிள்யூபி போட்டிங்கன்னா ஒரு செவன் டு எயிட் பர்சன்ட், அதாவது மொத்தத்தையும் எஸ்டபிள்யூபிலேயே யூஸ் பண்ண சொல்ல எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறோம். ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளானிங்னும் போது கண்டிப்பாக எல்லா அசட் கிளாஸும் இருக்கணும். அதாவது ஃபிக்ஸட் இன்கம். இப்போ ஃபிக்ஸட் இன்கம் போனீங்கனாலே பாண்ட் மார்க்கெட்டில் எட்டு எட்டரை பர்சன்ட் கிடைக்கும். என்சிடிஸ்லாம் போனீங்கன்னா nine nine and half percent கிடைக்கும். அண்ட் ஒரு சில ஸ்கீம்ஸ்லாம் வந்து ஃபி கார்ப்பரேட் ஃபிக்ஸட் டெபாசிட்டும் ஏழரை எட்டு பர்சன்ட் வரைக்கும் கிடைக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஒம்பதரை பர்சன்ட் வரைக்கும் ஆவரேஜாக கிடைக்கிறதுக்கு இன்சூரன்ஸ் ஆனுவிட்டியை தாண்டி இதில் வந்து ஈஸியாக ஃபிக்ஸட் இன்கமில் பாசிபிள் இப்போ இருக்கிற சி சுச்சுவேஷன் சொல்கிறேன். அது இல்லாமல் எஸ்டபிள்யூபி பண்ணால் உங்களுக்கு seven and half eight percent வரைக்கும் போகலாம். இப்போது எஸ்டபிள்யூபியில் ஒரு கோடி ரூபாய் போட்டிங்கன்னா இவ்வளோ ஃபிக்ஸட் எட்டு பர்சன்ட் அப்படின்னு சொல்கிறோம். இதை தாண்டி நீங்கள் ரியல் எஸ்டேட்னு போனீங்கன்னா இப்போ இடம் வாங்குறதுக்கு ஒரு காஸ்ட்டு, அது இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் முடித்த பிறகு வரவங்க வந்து கிளியராக அந்த இடத்துக்கு அந்த இன்கம் வருமா, ரெண்டல் இன்கம் வருமா அப்படின்றதும் பார்க்கணும். இப்போ நீங்கள் அண்ணா நகர் மாதிரி ஏரியாவில் உங்களுக்கு ரெண்டல் இன்கம் ஜாஸ்தின்னு பேசுகிறோம். பட் இப்போ போய் ஒரு ஒருத்தர் வீடு கட்டி அந்த அளவுக்கு ரெண்டல் இன்கம் வருமானா பெரிய கொஸ்டின் மார்க். இது எல்லாருக்குமே சூட் ஆகுமானா ஆகாது. ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி இடம் வாங்கி வீடு கட்டினவங்களுக்கு இப்போ ரெண்டல் இன்கம் வந்து மேபி கரெக்டாக இருக்கலாம். அந்த அட்லீஸ்ட் ஒரு செவன் பர்சன்ட். இப்போ எ எல்லாத்தையுமே வந்து அவுட்ரைட்டாக ரிஜெக்ட் பண்ணணும், ரிஜெக்ட் பண்ணல யாருமே. இப்போ நீங்கள் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு செவன் பர்சன்ட் கிடைக்குது ரெண்டல் இன்கம் ஒரு கோடிக்கு அப்படின்னா நல்ல ஆப்ஷன், தாராளமாக யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் ஒரு வீடு கட்டி விட்டு இப்போ மெ பெரிய பெரிய மெட்ரோ சிட்டிஸ்லேயே ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். பட் ஆனால் வருஷத்துக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா four four point eight lakhs, அஞ்சு லட்ச ரூபா, ஃபைவ் பர்சன்ட் தான். இப்போ நீங்கள் வந்து ஐம்பதாயிரரூபா கிடைக்குமா அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டிக்கு ஐம்பதாயிரரூபா வந்து எந்த இடத்துல கிடைக்குது, அந்த இடத்துல ஒரு கோடி ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டி வேல்யூ இருக்குமா அப்படின்னு. இப்போ நீங்கள் சிட்டி சென்டரில் போ சிட்டிக்குள்ளே நுங்கம்பாக்கமோ இல்லைன்னா அந்த இடத்துல போனீங்கன்னா ரெண்டு கோடி ஆகுதுன்னா அப்போ வந்து ஒரு லட்ச ரூபாய் கிடைச்சாதான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஃபைவ் பர்சன்ட் இன்கமே. இப்போ ஒரு லட்ச ரூபாய் நுங்கம்பாக்கம்ல கிடைக்குமானா அதுக்கேற்ற ஸ்கொயர் ஃபீட்டு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸில் உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் மேலே இந்தியாவில் வந்து ஆவரேஜாக ஆவரேஜாக கிடைக்காதுன்றது மணி கண்ட்ரோல்.
ஓகே.
அப்புறம் இப்போ நிறைய ஸ்டாட்ஸ் நிறைய பார்த்துட்டு சொல்கிறவங்க இருக்காங்க. ஒரு சில ஏரியாவில் அப்கமிங் இல்லை நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்சிங்க, இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி உங்களுக்கு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி மாதிரி பில்ட் பண்ணி உங்களுக்கு வருது அப்படின்னா மேபி நீங்கள் ஒன் ஆஃப் the cases ரொம்ப ரேர் அப்படி கிடைச்சா சந்தோஷம். நான் தாராளமாக சொல்கிறது என்னென்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட், அது இல்லாமல் லேண்ட் காஸ்ட்டு, இதெல்லாம் கம்பைன் பண்ணி உங்களுக்கு வர ரெண்டல் இன்கம் வந்து செவன் பர்சன்ட் அண்ட் அபவ் இருக்குது, at least six and half seven percent வருதுன்னா தாராளமாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்கள். பட் அது அது வரலை, அதை விட கம்மியாக இருக்குது, இது போக போக டிப்ரிசியேஷன் காஸ்ட்டும் வரும். ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழித்து நம்ம செலவு பண்ண வேண்டியதான் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் வர ரெண்டல் இன்கம் செலவு பண்ணணும். இது இல்லாமல் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னென்னா, வரவங்க வந்து ப்ராப்பராக பணம் தரணும், அது வந்து பிரச்சனை இல்லாமல் நமக்கு போகணும், அப்புறம் இஷ்யூஸ் எதுவும் வராமல் இருக்கணும், அந்த மாதிரி எக்கச்சக்க இருக்குது. பட் இதுவே நீங்கள் ஃபினான்ஷியல் அசட்ஸில் வந்து நான் சொன்ன மாதிரி வெறும் மியூச்சுவல் ஃபண்ட் மட்டும் இல்லை, ஃபிக்ஸட் இன்கம் ப்ராடக்ட்ஸில் போட்டாலே, ஃபிக்ஸட் இன்கம் ப்ளஸ் ஆனுவிட்டி போட்டாலே உங்களுக்கு ச seven seven and half percent. நான் சொல்கிறது ஆனுவிட்டி ஒரு ஆறு பர்சன்ட், மீதியெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு nine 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 and half percent வரைக்கும் போடுறோன்னா ஈஸியாக ஒரு seven and half to eight percent வரைக்கும் ஆவரேஜாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ரிஸ்க் எடுத்து ஒரு வீடு கட்டி ரெண்டல் இன்கம்காக நான் கட்டி அதுக்கப்புறம் அதை மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு இதெல்லாம் பார்த்து நான் பண்ணணுமா அப்படின்றது வெயிட் பண்ணி பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா முடிவு பண்ணணும்.
இப்போ Gold, real estate ரெண்டு அசட் கிளாஸ் பற்றியும் நம்ம பேசணும். ஒரு கன்சர்வேட்டிவான இன்வெஸ்டர் என்னால் ஈக்விட்டி எக்ஸ்போஷரே எடுத்துக்க முடியாது, அந்த ரிஸ்க் என்னால் டாலரேட்டே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் சார்?
Gold வந்து உங்களுக்கு ஃபிக்ஸடாக எதுவும் இன்கம்னு தராது. இப்போ நீங்கள் வந்து சாவரன் Gold பாண்ட் இருந்துச்சு, அதுவுமே வந்து கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஸோ அது வந்து ஒரு ரெண்டரை பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட், ஒன்றும் இல்லாட்டிக்கு ஒன்றும் இல்லாததுக்கு ரெண்டரை பர்சன்ட் அட்லீஸ்ட் எட்டு வருஷம் கழிச்சு கண்டிப்பாக மெச்சூரிட்டின்னு வந்துடுது. ஆஸ் அன் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்ஷனாக இருந்துச்சு. அண்ட் அது கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆனதால இனிமேல் கொண்டு வர மாட்டாங்கன்றது தான் எல்லாருக்கும் தெரியுது. இதை தாண்டி நான் வந்து ஒரு பணம் போடுறேன், இப்போ பேங்க்கில் நீங்கள் சும்மா வச்சிருந்தாலும் ரெண்டரை பர்சன்ட் தராங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட். எஃப்டி போட்டிங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட்லேருந்து ஆரம்பித்து ஒரு இப்போதைக்கு ஒரு ஆறு ஆறரை பர்சன்ட் வரைக்கும் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி எதுவுமே ஜென்ரேட் ஆகாமல் இருந்தால் வேஸ்ட்டு. இப்போ ஜென்ரேட் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈக்விட்டியே போகாமல் ஃபிக்ஸட் இன்கம் ப்ராடக்ட்ஸே இருக்குது. நான் சொன்ன என்சிடி, கவர்மெண்ட் பாண்ட்ஸு, இதெல்லாம் செக்யூர்ட் பாண்ட்ஸ் போனீங்கன்னா பல வருஷமாக ரெகுலராக கொடுத்துரு. Corporate fixed deposit, Bajaj finance, Shriram finance, Mahindra finance, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஃபிக்ஸட் இன்கம் பல வருடங்களாக கொடுத்துட்ருக்காங்க. என்சிடிஸை வந்து அந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்களுக்கு தேவையான பணத்துக்கு தனியாக மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்குவாங்க. ஸோ அதுதான் என்சிடி சொல்லுவோம். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு ஒம்பது ஒம்போதரை பர்சன்ட் தராங்க. இது ஏன் அதிகமாக தராங்கன்னா அதிகமாக கொடுக்கறதுனால தான் மக்கள் போடுறாங்க. இப்போ அதே ஏழு பர்சன்ட் கொடுக்குறாங்கன்னா பேங்க்லேயே போட்டு போனால் ரிஸ்க் எடுக்க வேணாம். நான் இந்த செக்யூர்டு கிரைசல் ரேட்டிங், கிரெடிட் ரேட்டிங்லாம் பார்த்துட்டு எனக்கு இவ்வளோ நான் தரேன் அப்படின்றதுனால தான் மக்கள் அதில் இன்வெஸ்ட், ஹெச்என்ஐஸ் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஈக்விட்டியே வேணாம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் போடலாம். இது இல்லாமல் ஈக்விட்டி இல்லாமல் டெட் ஃபண்ட்ஸும் இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில். நான் ஈக்விட்டி போர்ஷன் ஸ்டாக் மார்க்கெட்டே போட மாட்டேன் அப்படின்னாலும் டெட் ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா short term short duration funds. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைச்சிட்டே வராங்க. இந்த வருஷம் ஆல்ரெடி அரை பர்சன்ட் குறைச்சாங்க, இன்னும் குறைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டூ இயர்ஸில் வந்து ஷார்ட் டியூரேஷன் ஃபண்ட்ஸ் வந்து அதிகமாகும். கவர்மெண்ட் கில்ட் ஃபண்ட்ஸ்லாம் வந்து ஷார்ட் டியூரேஷன் கில்ட் ஃபண்ட்ஸ்னு இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் போது அதோட என்ஏவி அதிகமாகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட returns next one year double digit returns வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக டெட் மார்க்கெட்டை புரிஞ்சுக்கிட்டு கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆவரேஜாக ஒம்பது பத்து பர்சன்ட் இப்போயுமே வந்து கிடைக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு டெட் மார்க்கெட்லேயும் பண்ணலாம்.
இப்போ நீங்கள் சொன்ன இந்த அசெட் கிளாஸஸ் எல்லாத்துலேயுமே காம்பவுண்டிங் எதுலேயுமே நடக்காது, ஈக்விட்டியில் தான் காம்பவுண்டிங் நடக்குது. ஸோ இந்த காம்பவுண்டிங் இல்லாமல் நம்ம ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணும்போது இதில் பெரிய லெவலில் நம்மளால் வெல்த் கிரியேட் பண்ண முடியுமா சார்?
இப்போ கம்பவுண்டிங்னா உங்களுக்கு எட்டு பர்சன்டில் கம்பவுண்ட் ஆகுதா, பதினஞ்சு பர்சன்டில் கம்பவுண்ட் ஆகுதா?
ஓகே.
இப்போ சென்செக்ஸ் வந்து லாஸ்ட் டென் இயர்ஸாக ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்ட் அப்படின்னு பார்த்தோம், ten years twenty thirty years கணக்கில் எடுத்தாலும். பட் ஆனால் ரியல் எஸ்டேட் வந்து ஒம்பது பத்து பர்சன்ட்டில் கம்பவுண்டிங் ஆகுது லாங் டேர்மில். இப்போ ஒரு குவிக்காக இப்போ அண்ணா நகரில் ஒம்பது பத்து பர்சன்ட் ஏறுமானா கிடையாது. பட் ஆனால் ஆவடி தாண்டி அந்த ஏரியாலாம் அந்த டைடல் பார்க் வரப்போகுதுன்னொன்னே அந்த சரௌண்டிங்ஸ் எல்லாமே நல்லாவே ரேட் ஏறிடுச்சு. ஸோ இன் அண்ட் அரவுண்ட் ஒரு ஸ்கூல் வருது, காலேஜ் வருது, ஒரு ஹைவேஸ் வரப்போகுதுன்னா கண்டிப்பாக அந்த அந்த இடத்துல ஏறிடும். அப்போ வந்து தெரிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே குயிக் Returns பார்க்கலாம். லாங் டேர்ம் அடுத்த ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு சேர்த்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆவரேஜாக நைன் டு டென் பர்சன்ட். இது வந்து ஒரு எவ்வளோ பெரிய ஏரியாவாக இருந்தாலும் வளர்ந்த ஏரியாவாக இருந்தாலும் long term average ten twenty இயர்ஸில் இவ்வளோ தான் இருக்கும். அதே மாதிரி தான் ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் சொன்னோம். கோல்டும் லாங் டேர்ம் ஆவரேஜ் ஒரு நைன்டீன் ஃபிஃப்டீஸ்லேருந்து பார்த்தாலும் long term average nine to ten percent, equity fifteen percent. So compounding எல்லாத்துலேயும் நடக்கும். பட் ஆனால் குயிக்காக நடக்கிறது, நான் சொன்ன டபுள் ரூல் ஆஃப் செவன்ட்டி டூவில் பார்க்கும்போது குயிக்காக எது நட நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ராம்தேவ் அகர்வால் ரெகுலராக சொல்கிறது ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் உங்களுக்கு சென்செக்ஸ் டபுள் ஆகிட்டே இருக்குது. Fifteen twenty percent twenty percent வரைக்கும் Returns கொடுக்குது. ஸோ நான் நூறுரூபா போட்டேன்னா ஃபைவ் இயர்ஸ் தானாகவே இரநூறுபா ஆகுது. நடுவில் வந்து டேரிஃப் இஷ்யூஸு, அப்புறம் உக்ரைன் ரஷ்யா வார் என்ன வேணால் வரட்டும், இந்தியாவோட மார்க்கெட் வந்து அடுத்த டென் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு இந்த மாதிரி டபுள் ஆகும். ஸோ தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பொறுமையாக வெல்த் கிரியேட் பண்ணுறீங்களா, இல்லைனா இன்னும் கொஞ்சம் ஈக்விட்டி ஆட் பண்ணிக்கிட்டு, அண்ட் ஈக்விட்டினா கேம்லிங் இதெல்லாம் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத தாண்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ எனக்கு தெரியல அப்படின்றதுக்காக ஒதுக்கி வைக்க முடியும். இப்போ ஒரு மெடிசன் வந்திருக்குன்னா நான் வெறும் சித்தா ஆயுர்வேதா மட்டும் இல்லாமல் மெடிசன் மாடர்ன் மெடிசனும் எடுத்தால் தான் உடனே எனக்கு ரிலீஃப் கிடைக்கும். அப்போ உட்காந்துட்டு நான் பொறுமையாக வந்து நான் வீட்டு வைத்தியம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா செட் ஆகாது. ஸோ அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி என்ன, ஸோ எனக்கு தெரியலையா டாக்டர் கிட்ட போவோம், வீட்டு வைத்தியம் பார்ப்போம். ஒரு சித்தா டாக்டர் முடியுமா முடியாதான்னு சொல்லுவார். அவர் முடியலையா அடுத்து ஏதோ ஒரு டாக்டர் பார்த்து இவர் கரெக்டாக பண்ணுவாருன்னா நம்ம அவங்க கிட்ட போவோம். அதே மாதிரி தான் ஒரு நல்ல அட்வைசர் கிட்ட போங்க. அவர் வந்து ஈக்விட்டி போர்ஷன் உங்கள் உங்கள் சுச் உங்கள் லைஃப்க்கு தேவையான்னு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி போட்டால் உங்கள் பணம் சேஃபாக இருக்கும், எந்த மாதிரி ஆட் பண்ணலான்றதை அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு நல்ல அட்வைசர் ரீச் அவுட் பண்ணாலே உங்கள் வெல்த் வந்து இன்னும் நல்லாவே டபுள் ஆகும்னு சொல்லுவோம்.
ஈக்விட்டி எக்ஸ்போஷர் கொஞ்சம் எடுத்துக்கிறது தான் பெட்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ரொம்ப கன்சர்வேட்டிவாக இருக்கிறவங்க, ஈக்விட்டினாலே எனக்கு பயம்னு நினைக்கிறவங்க, சரி நம்ம ஈக்விட்டி எக்ஸ்போஷர் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இனிஷியல் ஃபேஸில் ஈக்விட்டியில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் அவங்க ட்ரை பண்ணலாம் சார்?
இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் போடலாம். ஏன்னா ஒரு டிஃபால்ட்டாக வந்து நிஃப்டி ஃபிஃப்டின்றது இந்தியாவில் இருக்க டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸ். அப்போ வந்து ஈஸியாக அந்த நிஃப்டி ஃபிஃப்டி கம் கம்பெனிஸ் போடும்போது, ஆனால் குறைஞ்சது நாலஞ்சு வருஷம் இருக்கணும். எனக்கு வந்து ஒன்றுமே தெரியல, பட் ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா அட்வைசர் கிட்ட நீங்கள் ஃபண்டு ரெக்கமெண்டேஷன்ஸ் தாண்டி யார்கிட்ட பே நானாக பண்ண முடியுமான்றதை தாண்டி, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நானாக பார்ப்பேன், ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து டாக்டர் கிட்ட போய் தான் ஆகணும். அதே மாதிரி எனக்கு ஒரு விஷயம் தெரியல, நானாக ட்ரை பண்ணி தப்பு பண்ணி நான் அதுக்கப்புறம் ஈக்விட்டி பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கு விட ஒரு அட்வைசர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து உங்கள் சுச்சுவேஷன் என்ன, எந்த மாதிரி போடலாம், ஹேண்ட் ஹோல்டிங் பண்ணுவாங்க, குறைஞ்சது எவ்வளோ வருஷம் போடணும், எவ்வளோ பணம் போடலாம், உங்கள் இன்கம் என்ன, இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன இருக்குது உங்களுக்கு, உண்மையிலே பயப்படுறீங்களா இல்லைனா ஜஸ்ட் because parents சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்து பணத்தை விட்டுருக்காங்க அதை பார்த்து பயப்படுறீங்களா, இந்த விஷயம்லாம் கேட்டுட்டு தான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் do it your self இன்வெஸ்டராக இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு அட்வைஸ், ஒரு கன்சல்டேஷன், ஒன் டைம் கன்சல்டேஷனாவது ஒரு அட்வைசர் கிட்ட எடுத்துக்கிறது எடுத்துக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஏன்னா யாரெல்லாம் யூடியூபோ இல்லை பிளாக்ஸ் பார்த்து புக்ஸ் வாங்கி படித்து தெரிஞ்சுக்கிறாங்களோ, பட் ஸ்டில் அவங்களுக்குன்னு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு குட்டி கிளாரிட்டி, ஏதோ ஒரு கொஷின் தெரிஞ்சுக்கணும், யார்கிட்டயோ கேட்டால் கிளாரிட்டி கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒன் டைம் கன்சல்டேஷனாவது எடுத்துக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து பயம் இல்லாமல் பண்ணுவீங்க.
இப்போ நம்ம ஒரு க ஒரு இன்வெஸ்டர் அவங்களுக்கு ஈக்விட்டி எக்ஸ்போஷரே அதிகம் எடுத்துக்க விரும்புறதில்ல அப்படிங்கிறவங்க எப்படி போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த டைமில் ஈக்விட்டியே எக்ஸ்போஷரே இல்லாமல் ஒரு லாங் டேர்மில் ஒரு ஒரு நல்ல வெல்த்தை பில்ட் பண்ணுறதோ இல்லை ஒரு ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் பில்ட் பண்ணுறதோ, ஈக்விட்டி எக்ஸ்போஷரோட வர ஒருத்தருக்கும் இப்படி ஈக்விட்டி எக்ஸ்போஷரே இல்லாமல் வர ஒருத்தருக்கும் பெரிய அளவில் வித்தியாசம் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஃபிஃப்டீன் பர்சன்ட் நம்ம ஆவரேஜாக மினிமம் சொல்கிறோம்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த private banks, small finance banks இங்கெல்லாம் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் கூட இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. ஈக்விட்டியும் ஒரு டுவெல் பர்சன்டேஜ் அப்படின்னு தான் பேசுகிறோம். So comparatively
equity benchmark நீங்கள் நீங்கள் லாஸ்ட் ஒரு twenty years forty years data எடுத்தாலும் சென்செக்ஸே வந்து forty fourteen percent last ten years twenty four to two twenty fourteen to twenty twenty ஃபோரே fourteen percent. நீங்கள் mid cap and small cap index போனாலே எயிட்டீன் பர்சன்ட் வருது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நெக்ஸ்ட் டென் டுவெண்ட்டி இயர்ஸ் தாராளமாக இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங்லேயே கிடைக்கும்.
ஓகே
பட் ஈக்விட்டி எக்ஸ்போஷர் எடுத்தீங்கன்னா குயிக்காக பணம் டபுள் ஆகும். நான் இன்னமும் எடுக்க மாட்டேன் அப்படின்னா, அண்ட் அகைன் எல்லா பணத்தையும் ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கில் லாக்இன் பண்ணிவிட்டு அங்கே லிக்விடிட்டி இஷ்யூஸ் வந்ததுன்னா மாட்டிப்போம். இப்போ வந்து என்பிஎஃப்சிஸ் எல்லாமே தராங்க. இப்போ எப்படி ஈக்விட்டியில் கொஞ்சம் எக்ஸ்போஷர் சொல்கிறோமோ அதுவுமே கொஞ்சமாக எடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ்லாம் வந்து பாம்பேயில், மகாராஷ்டிராவில், குஜராத்தில் ஒன்று ரெண்டு பேங்க்ஸ் வந்து பிளாக் பண்ணாங்க. எஸ் பேங்க்கே அந்த இஷ்யூஸ் ஆச்சு. ப்ரைவேட் பேங்க்கு நல்லாவே நேம் இருந்துச்சு, பட் ஆனால் இஷ்யூஸ் வந்த பிறகு மாட்டிக்கிட்டு லாக் பண்ணி வச்சாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ வந்து என் ஃபுல் பணத்தையும் ஒரே பேங்க்கில் வச்சுருந்தா பிரச்சனை. இப்போ ஒரு எஸ்பிஐ மாதிரியோ ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ மூணுமே வந்து ஃபெயில் ஆகாதுன்னு நம்புகிறோம். அதே மாதிரி தான் எஸ் பேங்க்கும் ஒரு ப்ரைவேட் பேங்க், பிரச்சனை இருக்காதுன்னு நம்பணும். பட் பிரச்சனை ஆச்சு. கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ்லேயும் ஆச்சு. ஸோ அது என்ன பேங்க்காக இருந்தாலும் ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது. அண்ட் இன்னொன்று அஞ்சு லட்சம் வரைக்கும் தான் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஐம்பது லட்சம் வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்கலாம். மீதி நாற்பத்தஞ்சு லட்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தருவாங்க. வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது பிஎஸ்யூ பேங்க்காக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் பேங்க்காக இருந்தாலும் சரி. அதுவே ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் போனீங்கன்னா இன்னும் ரிஸ்க் ஜாஸ்தி. ஸோ ஒரு போர்ஷன் அங்கே வச்சுட்டு ஈக்விட்டி ஒரு போர்ஷன் எடுத்துக்கோங்க. அண்ட் பணம் வந்து நீங்கள் இப்போ தான் ஏர்ன் பண்ணுறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண கற்றுக்குறீங்க அப்படின்னா index fund five hundred rupees hundred rupees வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பட் நிறைய பணம் வச்சுருக்கீங்க, பட் இது வரைக்கும் எதுவுமே ட்ரை பண்ணல, இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறேன் அப்படின்னும் போது ஒரு குட்டி ஃபீஸ் கொடுத்து ஒரு அட்வைசர் கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து ரிஸ்க் ஃபேக்டர் அவங்களுமே வந்து ஃபுல்லாக வெறும் டெட் ஃபண்ட்ஸ் மட்டுமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க, வெறும் மியூச்சுவல் ஃபண்ட் மட்டும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க, வெறும் ஃபிக்ஸட் இன்கமில் இந்த மாதிரி என்சிடிஸோ எல்லாமே ரிஸ்க் இருக்குது. எதுலேயுமே ரிஸ்க் இல்லாமல் கிடையாது. நீ மணி நாங்கள் மணி கம்பவுண்டிங் யோசிச்சு போனால் க கண்டிப்பாக இருக்குது. ரீசெண்டாக ஒரு ஃபெலோ டிஸ்ட்ரிபியூட்டர் அவர்கிட்ட பேசும்போது சொன்னது, அவர் கூட வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா ஒரு கோடி ரூபாய் பணம் போட போகிறேன் நைன்ட்டி லேக்ஸ் பக்கம் போட்டது என்னென்னா எஃப்என்டோ பண்ணி மாதம் இவ்வளோ ஃபிக்ஸட் இன்கம் தரேன்னு சொல்கிறவர் கொடுத்து ஒரு வருஷத்தில் பணம் வந்துருமே இவ்வளோ. ஏன்னா மந்த்லி இன்கம் கிட்டத்தட்ட அவங்க ஒன் இயருக்கு ninety percent ninety five percent கொடுக்குறாங்க. வருஷம் மாதம் மாதம் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே கணக்கு. மூணு மாதம் கொடுத்துட்டு காலி. ஸோ பணம் காலி. ஒரு டென் லேக்ஸ் வரைக்கும் வந்துச்சு, மீதி எயிட்டி லேக்ஸ் எயிட்டி லேக்ஸ் காலி. ஸோ தெரிஞ்சே மக்கள் தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் தெரியாமல் யார் யார்கிட்டயோ வந்து குயிக்காக பணம் தராங்கன்னு நம்பி போகிறத விட ஃபிக்ஸடாக இந்த மாதிரி ஈக்விட்டி மார்க்கெட் எனக்கு இன்னும் அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இல்லை ஒரு அட்வைசர் கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை. ஏன்னா இன்கம் எல்லாருக்கும் இன்க்ரீஸ் ஆகுது. நானாக பண்ணிக்கிறேன் அப்படின்றது வந்து இப்போ ஒரு அகைன் அகைன் டாக்டர் தான் இழுக்கிறோம். ஏன்னா டாக்டர்கிட்ட ஏன் போகிறோம், எனக்கு விஷயம் தெரியலனா ஒரு ஒரு டோலோ சாப்பிடலாம், அதை தாண்டி நான் வந்து டோலோவே சாப்பிட்ருந்தா பிரச்சனை. டாக்டர் கிட்ட போனால் ஒரு மா ஒரு செக் பண்ணிவிட்டு இதுதான் இல்லை பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. பணம் நிறைய இன்க்ரீஸ் ஆகுதா ஒரு அட்வைசர் கிட்ட போங்க. அப்போ தான் வந்து உங்கள் பணம் லாஸ் ஆகாமல் மல்டிப்ளை பண்ண முடியும். அதை நீங்கள் அவர்கிட்ட வந்து ஈக்விட்டியே வேணாம், இல்லை கொஞ்சமாக ஈக்விட்டி எடுத்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. எல்லா அட்வைசரும் டிஸ்ட்ரிபியூட்டரும் ஈக்விட்டி கண்டிப்பாக ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. பேஸ்ட் ஆன் ரிஸ்க் ப்ரொஃபைல் தான் பண்ணுவாங்க.
Thank you sir, thank you.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.